ஆடு ஆடு ஆடு.
நான் எத்தனை நாளானே காத்திருந்தேன், நான் எத்தனை நாளானே காத்திருந்தேன், நாளான கன்னி பொண்ணி நானும் வாடாத நாளான கன்னி பொண்ணி நானும் வாடாத ரோசா கண்ணி.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன், ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
அசலடி வசலடி ஆல போகோ வீதியடி,
அசலங்க வசலடி ஆட போகும் வீதியடி,
வசலடி ஆட போகோ வீதியடி, பட்டத்து அடையோடி நீயோ
பந்தயமா போட வந்தேன் பண்டத்து யானையோடு பந்தயமா போட வந்தேன்.
இந்த பட்டத்து
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன், ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
விரலீட்டி பச்சை குத்தி சீமனோடி பேரெழுதி,
மிரண்டேற்றி பச்சை குத்தி விமானோட பேரெழுதி,
விரலீட்டி பச்சை குத்தி சீமனோடி பேரெழுதி, எசீம தெரியாருந்தா நானோடு,
மிரண்டிட்ட காரணமா சரியா இருந்தா நானும் மிரண்டிட்ட காரணமா.
எசீம தெரியாருந்தா
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன், ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத, ஆளான கண்ணை பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
ரோட்டிலேயே நான் எட்டு எழுதி ரோதையிலே மையெழுதி, ரோட்டிலேயே எழுதி ரோதையிலே நம்ம எழுதி, நம்ம நேரமெல்லாம் நானும் மனோரியாடேனம்மா, மையெழுகு நேரமெல்லாம் நானும் மனோரியா.
மயில் முன்னேறமெல்லாம் நானும் மனமுருகி ஆட வந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன், ஆளான கண்ணை பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, ஆளான கண்ணை பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
சபாஷ் சபாஷ்.
சூப்பரான அருமானம்மா.
ம்
அந்த பிரம்ம கம்யூனிட்டி தூங்கினே படிச்சுட்டு இருக்கிறாம்மா.
ஏங்க
கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாமா, என்ன பண்றது?
யோ என்னதியா?
சரி பரவாயில்ல இருக்கட்டும், நீ போ.
ம் சரியா.
உன் பேச கட்டுக்கு எப்படி எப்படியோ பண்ணியிருந்தா நீ எங்கெங்கேயோ போயிருப்ப.
ம்
சரி பரவாயில்ல இருக்கட்டும், போ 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 போ, ஓடு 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 ஓடு.
நாட்டியம் சிறப்பாக இருந்தது.
பாரு,
அவரவர் உருவத்திற்கு தகுந்த நாட்டியத்தை வெளிப்படுத்தி விட்டார்கள்.
அது விடு அது விடு.
இருந்தாலும்
இப்பதான் நம்ம ஆள் இறக்க போறோம். இந்த பார் கண்டுக்காது நீ எதுவும் நம்மளால இறக்கி விடுறோம்னா பண்ண போது பாரு.
நான் எதையும் கண்டுக்க மாட்டேன்.
அதோ இப்போது நாட்டுப்புற கலை ஆரம்பிக்க இருக்கிறது.
எவருக்கும் தெரியக்கூடாது. புறப்படே.
அருமையாக ஆடுவாள், திறமையால ஆடுவாள், ஆள் குண்டாக அப்பமா இருப்பாள். ஐயோ அவளை கிளிக்கலாம் போல இருக்கும். ஒருவா பாருங்க எப்படி கும்முன்னு இருக்கு போறா பாரு. ஓடிவாமோ. இதுனா எங்க வீட்டு வாஷிங்மிஷின் மாதிரி ஆட்டிங்க நடக்குது. டிக்கி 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 டிக்கின்னு. அது கூட போட்டா ஒரு நாள் பாத்ரூம் போனா துணி பீரா விட்டு குடுக்குன்னு ஓடியான்ட்ட வெளியே. அதே மாதிரி ஆட்டிங்க நடக்குது. அங்க துணி போட்டா வெளுக்கும், இங்க என்ன போட்டா வெளுக்கும்.
இங்க போடுறது இருந்தா வெள்ளை துணியா போடுங்க.
போட்டு அப்படியே எடுத்துக்கணும், வெளுக்காது.
ஆமா.
சரி வாமா, அற்புதமாக உன்னை எதுக்கு வர சொன்னேன் தெரியுமா?
எதுக்கு?
இங்க 30 விழா நடக்குது. உன்னை வந்தவொடனே நாய் கொலிக்குதம்மா.
அந்த கோடியா கோலிக்குது.
நீ வந்தவொடனே அது கூட ஆக மாட்டேங்குதுமா. எங்க கிருத்து கத்துது பாரு, குரல் கொடுக்குது. நாங்க ஏய் நாங்க ஏறேன்னு. நீ எப்படி இரு, நான் ஐயா அது போல குலைச்சிச்சு, நீ எப்படி குரல் கொடுப்ப?
நான் அது மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
இல்லை அது போல வேணாம், நீ எது போல குரல் கொடுப்ப? நீ இருக்கிறன்னு எப்படி காட்டுவ?
ஏய்
என்னது ஆயா ஆயின்? ஆ கரெக்ட், ஆயின்னா தான் அது வரும்.
ஏ போடா போடா போ.
ஏன்னா அது அதுக்கு பிடிச்சதாதான் ஆய்.
ஏ சீ,
நாங்க தரு கொண்டு ஓடியாரோம்.
சரி பரவாயில்ல. இங்க 30 விழா நடக்குது.
என்னென்ன விழா
இளவரச மகன் பாரு, அவருக்கு பிறந்த நாள் விழா.
உங்களுக்கா?
அந்த மாதிரி தான்.
இவர் என் ஜாமான், எஜமான்.
உண்டா? என்னடா முன்னிக்கிறதுக்கும் இப்போ நல்லா இருக்குதுடா.
அது அப்படித்தான் அவர் வந்துக்கினே இருக்காது. இவர் யார் தெரியுமா?
யார் அவரு?
பேரரசர் மோகன்ராஜ்.
வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கிறியா?
அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்துக்கிறாங்க.
நீ நல்லா இருந்தா அது எனக்கு போதும்.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்துக்கிறாங்க.
கொஞ்சம் கொடுமைலாம் நடக்குது ஐயா.
அதெல்லாம் நீதான் சரி பண்ணணும்.
கொடுமை நடக்காத நான் பாத்துக்கிறேன்.
நாட்டிக்காரன்னா தொப்புல விரல வைக்கிறாங்க, இடுப்புல கை வைக்கிறாங்க.
யாரு?
அதெல்லாம் ஏத்துறப்பா.
அது எடுக்க முடியாதப்பா.
எப்பவுமே அதான் சொல்லுவாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போனா கூட ஒரு தப்பு நடக்குதா அதை முதல்ல ஏத்துரு, அவங்களுக்கு பிடிக்கல ஏத்துரு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், அப்படிதான் செய்யணும்.
ஏன்னா தொப்புல எப்படி அறுத்து எடுப்ப?
எனக்கு இஷ்டம், செவுரு போட்டு மூடிட்டு செங்க இது வச்சு சிமெண்ட் இருக்குது.
சிமெண்ட்
இன்னும் இன்னும் என்ன நோக்குது? பேய்க்கால இல்லைப்பா.
ஐயா நீங்க அவனுக்கு எல்லாருக்குமே நீங்க சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டோம், வேற மாதிரி தான் சப்போர்ட் பண்ணோம்.
அழாதப்பா.
ஒண்ணு தேவையில்லை. அந்த அண்ணன் யாரு?
யாரு தளபதி?
அந்த அண்ணன் தெரியாது.
உனக்கு தெரியாது உனக்கு.
ஆமா, இவர் யாரு?
அது சொன்ன நம்ம ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்கன்னு.
ஓ, பேரரசா?
அம்மா நான் இல்லை, ஐயா தான் பேரரசு. நான் அவர் கீழே இருக்கிறவன்.
ஆஹா,
எப்பவுமே ஒரு கீழே தான்.
நான் எடுபிடி.
ஓ, ஏகாபுரமா?
எடுப்புலயே காலத்தை ஓட்டாரு.
சரிங்க வாமா.
எடுபிடி தான் அப்படி ஓடிக்குது.
இந்த பார், இங்க வா. அப்படி உன்னை நான் எது கூட்டின்னு வந்து தெரியுமா?
கொஞ்சம் ஹேண்ட்ஸமா இருக்காரு. எதுக்கு?
நம்ம மூணு பேரும் கலைக்கன்னு வந்துக்கிறோம்.
ஆமா, கேட்க போகுது.
இது யாருக்கும் தெரியாது. தெரிதா? எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
நீ என்ன பண்ற ஏது பண்ற எனக்கு தெரியாது.
ஆ, ஏ சேர்ல தள்ளிட்டா?
மன்னரை கவுத்துணும். ஏன் அது அவங்களுக்கு தெரியாது. பக்கத்தில் நானே தள்ளி விட்டுருவேன்.
ஆ, வேற
அது தெரியாத தள்ளுறத தள்ளனா தெரிஞ்சிடும் எல்லாருக்கும். அப்படி கிடையாது. உன் ஆட்டத்தால் அவர் மயங்கணும்.
ஓ சொல்ல ஒழுவணும்.
எதனா ஓய்வு மாட்டோம் நமக்கு என்ன வந்துச்சு? நமக்கு தேவை காரியம்.
சரி காரியமா?
அந்த காரியம் வேஷ்டி கட்டுற காரியம் இல்லை, சுப காரியம்.
ஆ ஓ ஏ, ஆனா நீ தான் கூட்டின்னு வந்த, நம்ம 3 பேர் செட்டப்பு அப்படின்னு சொல்லிட்டு போற டாபரு.
என்ன? எப்படியா? நான் எப்படி சொல்லுவேன்? நான் எப்படி சொல்லுவேன்?
ஏக்கா அந்த மாதிரி சிரிக்காதக்கா, எனக்கு கோவம் வருது. என்ன சிரிக்கிறிய? இரிட்டேட்டிங் ஆகுதுப்பா. என்னக்கா உன் தங்கச்சி மாதிரி இல்லை நானு. அவனை சொல்றாங்க 4 பேரு. சரி வீடு.
வாடா வாடா, யாருக்குன்னா வாடா. நீ பையன் அனுப்ப சொல்ல தெரியாதா?
அவன் அடங்குறாள பருவா.
இருமா, அது வாங்க
ஐயா ஐயா, thank you செல்லம்.
கம்முன்னு
குட்டி குட்டி பேர்னா? ஆ ஓகே ஓகே. அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா வந்துருக்காரா?
டாமி.
அப்பா கிட்ட போய் சித்தி பார்த்தேன்னு சொல்ல.
இதே வச்சு பாரு.
இதுதான் இதுதான் துட்டு குத்து சூனி வச்சுக்கிட்டு இதுதான். சும்மானா இருந்திருப்பாங்க. கலர் விட்டா நீ பரவாயில்ல, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அப்படியோ.
ஏன் என்ன இதுல ஒரு பிள்ளையும் கிடையாது.
இல்லை இல்லை, அவங்களும் ஒன்றா தான் அமைச்சிக்கிறாங்க. சரின்னா அது
சரி நான் நாட்டி ஆடட்டுமா?
மா இந்த சிறப்பா ஆடு, அருமையா ஆடு.
ஏங்க
மன்னர் என்ன ஒரு நாள் தருவார் அவர். சிறப்பா ஆடு.
சரிங்க.
இப்ப நாட்டு போற.